என் அன்பு பிள்ளையே உன் கர்மாவிலிருந்து விடுதலை பெற வேண்டுமா முதலில் கர்மா எதனால் வருகின்றது அதற்கு காரணகர்த்தா யார் இதனால் ஏன் பாதிக்கப்படுகின்ற நீ வாழும் வரை செய்கின்ற செயலுக்கு காரணகர்த்தா நீயாகவும் செயல் வடிவம் கர்மாவாக உருவெடுக்கும் அதில் வரும் நல்லது தீயதை நீயே அனுபவிக்கின்ற இந்த கர்மா உன் மனதில் உருவான எண்ணங்களில் செயல்பாடுகளே இதை இந்த ஜென்மத்தில் கடந்து முக்தியை அடையும் மார்க்கத்தை அடைய வேண்டுமா முந்தைய ஜென்மத்தில் நடந்தது இதுவரை நீங்கள் செய்ததை மறந்துவிடுங்கள் இன்று நீங்கள் செய்யும் காரியங்களில் கவனமாக இருங்கள் உங்கள் எண்ணங்களை தூய வழியில் வழிநடத்தி செல்லுங்கள் அந்த செயல்களில் யாருக்காவது பாதிப்பு வராமல் பார்த்துக்கொண்டு உண்மையாக இருங்கள் ஒவ்வொரு காரியத்திலும் கவனம் செலுத்தி மனதார உண்மை என்று அறிந்த பிறகு செயல்படுத்துங்கள் பொதுவான விஷயங்களில் அமைதி காத்து ஓரிரு வார்த்தைகளில் பதில் கூறுங்கள் பிறர் சொல்லும் வார்த்தைகளை உன்னிப்பாக கவனியுங்கள் மனதை எப்பொழுதும் வெறுமையாக வைப்பதற்கு எண்ண ஓட்டங்களை கவனிக்கத் தொடங்குங்கள் ஓர் எண்ணத்தை அடிக்கடி நினைத்தால் அந்த எண்ணம் உங்கள் மனம் வெறுத்து ஒதுக்கிவிடும் அதில் நயவஞ்சகம் வேண்டாம் அப்படி தோன்றினால் அதில் நல்ல விஷயங்களை புகுத்தி வழிநடத்துங்கள் மனிதனாக பிறந்தவனுக்கு நல்லது கெட்டது என்று மாறி மாறி வரத்தான் செய்யும் இதில் நல்லதை தேர்ந்தெடுங்கள் உடலை வருத்தி எந்த செயலையும் செய்யாது மனதார ஏற்று செய்யுங்கள் தேவையில்லாத இடங்களில் சென்று தேவையை பெருக்கிக் கொள்ளாமல் இருங்கள் உங்கள் கவலை வேதனை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள் அமைதியாக அமர்ந்து எதனால் இது வந்தது என்று யோசியுங்கள் அதை மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள் ஒவ்வொரு செயலுக்கும் நீங்களே காரணகர்த்தா என்பதை மனதில் உறுதி செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள் வருவதைக் கொண்டு வாழ பழகிக் கொள்ளுங்கள் தேவைக்கு அதிகமாக உங்களிடம் இருந்தாலும் அதன் மீது பற்று வைக்காதீர்கள் உங்கள் கடமைகளில் உண்மை முளிரட்டும் அதில் இருந்து தளர வேண்டாம் யாருக்கும் உபதேசம் சொல்லாமல் கருத்தை மட்டும் சொல்லுங்கள் உங்கள் மனதில் என்றும் அன்பும் கருணையும் நிரந்தரமாகட்டும் எந்த ஒரு செயலிலும் கஷ்டம் என்பதை உணராதீர்கள் சிரமம் இருந்தாலும் அதை செய்து முடிக்க பாடுபடுங்கள் அது முடிந்தால் உங்கள் மனதின் மகிழ்ச்சியை கவனியுங்கள் நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் நல்லவர் என்ற முத்திரையை குத்த தவறவிடாதீர்கள் இதுவே கர்மாவை வெல்லும் இன்றிலிருந்து தொடங்குங்கள் வெற்றி நிச்சயம் முக்தி உங்களை தேடி வரும் உனது கர்மத்தின் பலனை நீ அனுபவித்தாக வேண்டும் ஆனால் உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் எனது முன்னர் நெருப்பில் வைகோல் இருப்பதை போன்று உனது கர்ம வினைகள் எரிக்கப்படும் தேவையில்லாமல் வருத்திக் கொள்ளாதே எல்லாம் நன்மைக்கு என்று எடுத்துக்கொள் உன்னை எனது கரம் கொண்டு பிடித்துக் கொண்டு காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன் இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும் உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது யார் உன்னை வெறுத்தார்களோ யார் உன்னை உதாசனப்படுத்தினார்களோ யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகின்ற கவலைப்படாமல் இரு இருக்கின்றேன் கண்ணில் உறக்கமின்றி வேதனையில் துடித்த இரவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டேன் செல்லுமே அப்பா என்று என்னை என்றைக்கு அழைத்தாயும் அன்றே உன் கையை நான் பிடித்துக் கொண்டேன் இனி என்னாலும் பொன்னாலே உனக்கு கலங்காதேன் எல்லாம் உன்னை சுற்றி இருப்பது போல் இருந்தாலும் எதையோ இழந்தது போல் இருக்கின்றான் மனதில் ஒரு பக்கம் நம்பிக்கை இருந்தாலும் மறுபக்கம் ஏதோ ஒன்று உன்னை தளர வைக்கின்றது எதுவும் உன்னை விட்டு சென்றுவிடவில்லை குழந்தையே உனக்கு இப்போது கிடைக்காதது போல் ஒரு தோற்றம் இருக்கும் ஆனால் அது உன் கைகளில் கண்டிப்பாக கிடைக்கும் உனக்கான எதுவும் உன்னை விட்டு செல்லாது தனிமையில் நீ என்னோடு பேசியது வெளியே என்னவென்று சொல்ல முடியாத அளவிற்கு பாரமாக உள்ளது மனதில் கவலையும் முகத்தில் சிரிப்பும் வைத்துக் கொண்டு நடிக்கின்றார் நீ கேட்டதை உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் குழந்தையே கலங்காதே வேலைகளை சீக்கிரம் முடித்துவிட்டு என்னை வணங்க யோசித்துக் கொண்டிருக்கின்றார் நிதானமாக எல்லாவற்றையும் செய்துவிட்டு வா பொறுமையோடு என் முன் அமர்ந்து உன் பிரச்சனைகளை சொல் மனபாரம் குறைந்துவிடும் உனக்கான தீர்வும் விரைவில் கிடைக்கும் ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்க வேண்டுமென்றால் அதற்கு மதிப்பிருக்க வேண்டும் தகுதி இல்லாத ஒன்றை பற்றி யோசித்து நம் நிம்மதியை எழுந்துவிடக் கூடாது குழந்தையே படைக்கும் போதே உன்னை அறிந்தவர் இறைவன் அவருக்கு தெரியும் உன்னை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்று உங்களை தள்ளிவிடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என நிரூபித்தார் கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீங்கள் வலிமையானவர்கள் என்று நிரூபியுங்கள் ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ உயர்ந்துவிடப் போவதும் இல்லை உன்னை இகழ்வதால் நீ தாழ்ந்துவிடப் போவதும் இல்லை என்றுமே நீ நீயாக இரு கலங்காதே காரணம் இல்லாமல் நம் வாழ்க்கையில் எதுவும் நடப்பதில்லை வெறும் காரணமே சொல்லிக் கொண்டிருந்தால் வாழ்க்கையில் எதுவுமே போவதும் இல்லை பொறுமையோடு இரு கண்டதும் விமர்சித்தவர்களும் விலகியவர்களும் தேடி வருவார்கள் தூற்றிய மனிதர்கள் போற்றுவார்கள் வாழ்வு பலமாகும் உன்னை துரத்தியடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணம் இல்லாமல் உன்னை காகியப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகின்ற அதை நான் நடத்தி காட்டுவேன் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் பொறுத்திரு நீ போவதை பார் வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்ற ஆத்மார்த்தமாக வழிபடு உன்னை என்றென்றும் நான் காத்து நிற்பேன் நீ எனக்கு பூஜை செய்தாலும் சேவை செய்தாலும் ஒன்றை நைவேத்தியம் செய்தாலும் ஆத்மார்த்தமாக செய் அதை நான் பிரியமுடன் ஏற்றுக்கொள்வேன் உன்னை விட்டு என்றென்றும் நீங்க மாட்டேன் குழந்தையே வருடக்கணக்கில் உன் மனதில் இருக்கின்ற விருப்பம் கூடிய விரைவில் நடக்கும் அப்பா நீ வந்த பிறகு என் வாழ்க்கையில் எண்ணத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் மனதில் ஒரு அமைதி வந்து விட்டது ஆனால் அது மட்டும் போதுமா வாழ வருமானமும் தேவையல்லவா என்று நீ கவலைப்பட வேண்டாம் உன் வாழ்க்கையில் நீ நல்ல எண்ணங்களுடன் எதிலிருந்து வருமானம் எப்படிப்பட்ட வருமானம் உனக்கு வரவேண்டும் என்று நீ எதிர்பார்க்கின்றாயோ அது உன்னிடம் கண்டிப்பாக வரும் அடைக்கவே முடியாதா இந்த கடனை என்று கலங்கியவர்களுக்கும் அதனை அடைக்கக்கூடிய பொருளாதார மேம்பாடு வரும் சகலமும் தரும் இந்த சாகி உனக்கு தேவையான செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன் மகிழ்ச்சியாக இரு தங்கமே எப்போதும் என்னையே நினைத்துக் கொண்டிரு நீ சாகியின் பிள்ளை உன் மனம் வருத்தமடையும் போது ஒரு முறை உன் அப்பன் இந்த எதற்குமே கலங்காது உன்னை நோக்கிய விட்டன உன் மனக்கண்ணில் என்னை நீ உணரும் தருணத்திற்காக நான் காத்திருப்பேன் உன்னில் நீ என்னை உணர்ந்து விட்டால் உனக்கு என்னால் ஆகாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை தங்கமே என் பார்வை உன் குடும்பத்தின் மீது விழுந்து விட்டது இனி நன்கு வாழப் போகின்ற உனக்கு இருந்த திருஷ்டியெல்லாம் ஓடிவிட்டது குழந்தையே நீ மகிழ்ச்சியாக இருந்தாலும் உன் மனதில் ஏதோ ஒரு பயம் ஓடிக்கொண்டிருக்கின்றது ஆனால் அது தேவையற்ற பயம் குழந்தையே உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பமாகிவிட்டது பயம் உனக்கு எதிர்மறை எண்ணங்களை தரும் உன் செயல்பாட்டை தடுக்கும் பயத்தை விடும் நல்லதை நினை உனக்கு நன்மைகள் மேலும் பெருகும் வாழ்க்கை உயரும் இறைவன் மீது நாம் கொள்ளும் பக்தி மனதில் இருந்தால் மட்டும் போதாது சோதனைகளின் போதும் அது உறுதியாக இருக்க வேண்டும் நாம் இறைவனை முழுமையாக சரணடைந்தான் விதிப்படி நமக்கு நடக்கும் பெரும் தீமை கூட நம்மை விட்டு நீங்க இறைவன் நமக்கு அருள் புரிவார் என் தங்கமே முழுமனதோடு இந்த சாகியை வேண்டினா கேட்பது கிடைக்கும் நினைத்தது நடக்கும் கடந்து போனவைகளை பற்றி கவலை கொள்ளாதே இனி நீ கடக்கப் போகும் வாழ்க்கையை பற்றி சிந்தித்துக் கொள் சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைக்காதே அணுதினமும் வணங்கும் கடவுள் நானிருக்கின்றேன் அனைத்திலும் இருந்து நான் புன்னை காப்பேன் நானே உன் வாழ்வின் அனைத்திற்கும் பொறுப்பாவேன் நான் ஒன்றுமே செய்யவில்லை எல்லாவற்றையும் என் சாயப்பா செய்கின்றார் என்ற உறுதியான உணர்வு கொண்டவன் எந்த இடத்திலும் தவறு செய்ய வாய்ப்பே இல்லை ஏனென்றால் அவன் எல்லா இடத்திலும் என்னையே காண்பான் என்னை நீ எப்படி வேண்டுமானாலும் வணங்கிக் கொள் அதில் நான் மிகவும் திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன் நீ நினைப்பதை கொடுப்பதற்கும் கொடுப்பதை நிலைக்க செய்வதற்கும் இந்த சாகி நான் இருக்கின்றேன் நம்பிக்கையோடு இரு உனக்கான வேண்டுதல் பலன் உன்னை நாடி வரும் உன்னிடம் வந்திருக்கின்றேன் நான் என்னை பற்றி கொள் உன்னை விட்டு விலக மாட்டேன் என் பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது எனது கடமை மகளே ஆர்த்தியின் போது உன் கண்களில் நான் துயரத்தை பார்த்தேன் என்றிலிருந்து உன் வாழ்வில் மகிழ்ச்சியை நான் பார்க்கப் போகின்றேன் இன்று உனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கின்றது அதை பெற தயாராக இரு குழந்தையே கலங்காதே நான் என்றும் இன்று இருக்கின்றேன் வாய்ப்புகளை தவறவிடாதே எதுவாக இருந்தாலும் கலங்காதே எனது விரல் நுனியில் உனது வாழ்க்கையின் அத்தியாயம் இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகின்றது அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றாய் என்று வருத்தம் அடையாதே உனக்காக எல்லையில்லா சந்தோஷம் காத்திருக்கின்றது கலங்காதே உன் முயற்சி உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் உனக்குள் நானிருந்து செயல்படுவேன் செல்லமே உன்னை விட்டுவிட்டு போன உறவையே நினைத்துக் கொண்டே இருக்கப் போகின்ற அந்த உறவு ஏற்படுத்திய வெறுமையை நிரப்ப இன்னொரு உறவை தேடாது அது நிலைக்காது உன் உண்மையான அன்பை புரிந்தவர் என்றால் கண்டிப்பாக எத்தனை காலம் ஆனாலும் உன்னை தேடி வருவார் நான் வர உன் வாழ்வில் நீ படும் வேதனைகள் அனைத்தும் விட்டு நீங்கும் நீயும் உன் வாழ்வில் படிப்படியாக முன்னேறி வருவார் என் ஆசிர்வதம் என்று உனக்கு நிலைத்திருக்கும் கலங்காது உன் மனதில் ஓடும் எண்ணங்கள் கனவுகள் ஆசைகள் அனைத்தையும் நான் அறிவேன் நீ எண்ணிய நாட்களுக்குள்ளாகவே அதை நான் நிறைவேற்றித் தருவேன் ஒரு நொடி என் நாமத்தை உச்சரி மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் குழந்தையை பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இரு நீ நினைத்தது அனைத்தும் மன நிறைவோடு நடக்கும் இதோ உனக்கு மிக அருகில் நெருங்கி உனது வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன் உன் துன்பங்கள் முடிந்து விட்டது என்ப மயமான வாழ்க்கை எந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகி விட்டது உன் பிரச்சனை தீர்ந்தது கலங்காதை குழந்தையே நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் குறைகளை ஏற்று நிறைவோடு வாழ்வதுதான் வாழ்க்கை வாழ்வில் இருக்கும் குறைகளை மட்டுமே கண்டு வாழ்வில் உள்ள நிறைகளை காண முடியாத குழந்தையே மலிவானது புத்திமதி விலையுயர்ந்தது பொறுமை உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் முதலில் அந்த கஷ்டத்தை நினைத்து அழாதே அந்த கஷ்டமான நேரத்தில் என் நாமத்தை சொல் அனைத்து கஷ்டத்திலிருந்தும் நான் உன்னை பாதுகாப்பேன் நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகிறது தங்கமே இனி அப்படி நடக்க விடமாட்டேன் என் ஆசிர்வதம் இப்போது உனக்கு கிடைத்துவிட்டது நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டு கழிப்பார் நீ வேண்டினால் சிவனாகவும் ஏன் கிருஷ்ணனாக கூட நான் உனக்கு காட்சி தருவேன் உன்னை வெறுத்து ஒதுக்குபவர்களின் முன் ஒருபோதும் மண்டியிடாது தலை நிமிர்ந்து சொல் என்னை போல் நேசிக்கும் ஒருவர் இனி உன் வாழ்வில் வரப்போவதில்லை என்று உன் உண்மையான அன்பை இழந்தவர்களுக்கே அது பெரும் பேரிழைப்பு உதாசீனத்தால் மனமுடையாதே சிக்கல்கள் எல்லாம் கடந்து விட்டா உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது தங்கம் உன் உள்ள தேடலை நான் அறிவேன் குழந்தையே நீ விரும்பிய வாழ்வை வாழப் போகின்ற கலங்காதே உனக்கு இந்த நிமிடம் முதல் நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது நான் உனக்கு ஒரு வாக்கு தருகின்றேன் வாழ்க்கையில் அனைத்து விதமான சோதனைகளிலும் நீ வெற்றிகரமான உயர்நிலையை அடைவாய் உனக்கு தேவை என் மீதுள்ள பரிபூரண நம்பிக்கை மட்டுமே எதற்குமே கலங்காதே உன் சாயப்பா உனக்காகத்தான் இருக்கின்றேன் உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன் என நம்பு பொறுமையாக இரு எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன் உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு பிறகு உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்களை தீர்க்கும் மருந்து நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் பதற்றப்படாதே பயப்படாதே நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் நம்பிக்கையோடு இரு நீ உன் கடமையை செய் உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் ஊரே வியக்க நீ விரைவில் வானில் மினும் நட்சத்திரம் போல் ஜொலிக்க போகின்றா உன் வீடு இனி உனக்கு சொர்க்கமே மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் நிம்மதி நிலைத்திருக்கும் அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்வ செல்வமடை பொழிந்தபடி இருக்கும் உன்னால் யாருக்கும் துரோகம் நினைக்க முடியவில்லை என்றா உன்னை எண்ணி கர்வம் கொல் தங்கமே உன்னை கண்டு சிரிப்பவர்களை பார்த்து நீ பெருமைக்குள் மற்றவர்கள் புன்னகைக்கு நீ காரணமாயிருக்கின்றாய் என்று நடப்பவை உனது நன்மைக்கு என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்பொழுது உனது இந்த வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக தோன்றும் யோசித்துக் கொண்டே இருந்தால் வாழ்க்கை முடிந்துவிடும் யோசிக்கவே இல்லை என்றால் வாழ்க்கை அழிந்துவிடும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகின்றவன் பாக்கியவான் அவனோடு கைகோர்த்து யுத்த கலத்தில் அவன் சார்பாக நான் நிற்பேன் உன் கிழிவுகளை நான் புண்ணியங்களாக மாற்றி உன் துயரத்தில் பங்கெடுத்துக் கொள்வேன் நானாக தரும் வரையில் பொறுமையாக இரு உன்னை விட்டுப்போன எதற்காகவும் கவலைப்படாதே வர தாமதமாகும் விஷயத்திற்காக அவசரப்படாதே பதற்றத்தையும் விட்டுவிடு அனைத்தையும் அறிந்தவன் நான் தக்க சமயத்தில் உனக்கானதை நான் தருவேன் நமக்கு கிடைத்த வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என உணர்ந்தால் நாம் தினமும் இறைவனுக்கு நன்றி சொல்ல மட்டுமே இறை இல்லத்திற்கு செல்வோம் நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன் உனக்கு அதிர்ஷ்டமான நாள் என்று முதல் துணக்கிவிட்டது இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலைக்குள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பா வாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்ற முன்னினைவில் உன் சாயப்பா